இந்த மூன்று காரியங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். எபிரேயரில் வருகிற மூன்று காரியங்கள், அதாவது எச்சரிக்கையாயிருங்கள், புத்தி சொல்லுங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள். இது டிராஃபிக் சிக்னல் மாதிரியே நம்ம வச்சுக்கலாம். எபிரேயர் 3:12 அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களுள் ஒருவனுக்குள்ளும் காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அது ரெட் லைட் மாதிரி. நம்முடைய இருதயம் அவிசுவாசம் இருந்ததுன்னா அது பொல்லாத இருதயம்னு போட்டுருது. அது இல்லாதபடி எச்சரிக்கையா இருக்கணுமா. ரெண்டாவது காரியம் புத்தி சொல்லணுமா. எதுக்கு புத்தி சொல்லணும்? பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு. பாவம் வஞ்சிக்கிறது. ஒரு சின்ன தப்பா இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்ய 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 நம்முடைய இருதயம் கடினமாயிருது. அதுக்கு பிறகு இது தப்புன்னே தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம போயிடுறோம். அது ஒரு வஞ்சனையாய் நம்மளை அப்படியே வஞ்சித்து போட்டுருது. ஒரு டிசப்ஷனுக்குள்ள போயிடுறோம், ஏமாற்றி பட்டு போயிடுறோம். கடைசியில நம்ம எப்படி இவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிலைமைக்கு வந்தோம்னு கூட தெரியாம போயிடுறோம். ஆகையினாலே பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு எபிரேயர் 3:13. அடுத்தது எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க கடவோம். எதுல விழுந்து போறோம்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறதுனால விழுந்து போகாமல் ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். இப்போ நம்ம நினைக்கிற வேற வித்தியாசமா யோசிக்கிறோம். ஆனா எச்சரிக்கையா இருங்கள், புத்தி சொல்லுங்கள், ஜாக்கிரதையா இருங்கள். அந்த ரெட்டு, எல்லோ, கிரீன் மாதிரி இந்த மூணையும் நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். நம்முடைய வாழ்க்கையில ஜாக்கிரதையா இருந்து புத்தி சொல்லி எச்சரிக்கையா இருந்து நாம் முன்னேறி செல்வோம்.